மாநகராட்சி தேர்தல் அப்ப திமுக கையில கத்தி இதோட எடுத்துட்டு போய் எல்லா இடத்துலயும் மதுரையில சென்னையில தேர்தல் நடந்தது தெரியாதா? திருமங்கலம் இடைத்தேர்தல் எப்படி நடந்துச்சுன்னு தெரியும். மக்கள் எல்லாம் பீதி அடைந்து இரவுல வெளியில போக முடிய முடியாத அளவு உங்க மாவட்டத்திலே இருக்கு.
இவிஎம் மிஷினை ரத்து பண்ணணும். அமெரிக்கா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் இவங்க ஜெயிச்சதெல்லாம் இல்லைன்னு ஒத்துக்க சொல்லுங்க, அப்ப பாக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் உட்கார்ந்து சொல்லுங்க.
போட்டியிடணுமாங்கிறதே இன்னும் நான் முடிவெடுக்கல. அதான் சொன்னேன், நான் போட்டியிடலைன்னு சொன்னதுக்கு காரணம் இன்னும் முடிவெடுக்கல. ஏன்னா எங்க நிர்வாகிகள் எல்லாரும் நான் போட்டியிடணும்னு விரும்புறாங்க. அவர்கள் வார்த்தையை நான் வந்து அதுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியிருக்கு. அதே தனிப்பட்ட முறையில் எனக்கு விருப்பம் இல்லை. அதனால நான் இதெல்லாம் பரிசீலித்து முடிவு செய்யலான்னு இருக்கேன்.
சட்டம்
முடிவு செய்தால் சிவகங்கை போட்டியிட வாய்ப்பு இருக்கா சார்?
முப்பத்தொன்பது தொகுதியில் எந்த தொகுதியில் வேணாலும் போட்டியிடலாம் அப்படி முடிவு செய்தால்.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து எல்லா ஆட்சியும் நடக்கிற பிரச்சனை தான். அது ஒரு பிரச்சனையே கிடையாது. அது வந்து சும்மா வந்து எதிர்கட்சிகள் பேசுற பேச்சுக்காக பேசுறாங்க ஒழிய எல்லா ஆட்சியிலுமே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும்.
இல்லை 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 சட்ட ஒழுங்கு பிரச்சனை அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கிறது இருக்கும். ஆனால் இது மாதிரி சிவகங்கை மாவட்டத்தில் உங்கள் மாவட்டத்தில் இதே மாதிரி பெரிய திருட்டு, கொடுமையான தாக்கி கொலைகள், இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு வருஷத்துலயே நிறைய நகைகள், வீடுல இருக்க முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாம் தாக்கி யாரு அதை செய்தாங்கன்னு தெரியாத அளவுக்கு மக்கள் எல்லாம் பீதி அடைந்து இரவுல வெளியில போக முடிய முடியாத அளவு உங்க மாவட்டத்திலே இருக்கு. இதெல்லாம் பெரிய அளவுல இல்லைன்னு அவங்க சொன்னாங்கன்னா, அவங்க இங்க வந்து இருந்தாங்கன்னா தெரியும். போலீஸ் காவல்லாம் இல்லாம தனியா எங்காவது ஒரு கிராமத்துல வீட்டுல இருந்தாங்கன்னா அப்படி சொல்றவங்க இயற்கை நிலையை, யதார்த்த நிலையை உணர்ந்த பிறகு உண்மையை போய் உணர்வார்கள்.
சாதாரண மேயர் தேர்தலிலே வந்து இது சீட்டுகளை வாக்குச்சீட்டுகளை திருத்தி வந்து ஓட்டு பண்ணி ஆட்சிக்கு வந்தது பிஜேபி. இப்ப பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இந்த அளவுக்கு வந்து ஊழல் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு இருக்கு.
யார் வைக்கிறா?
எல்லாமே எதிர்கட்சிகள் கூட வைக்கிறாங்க.
எதிர்கட்சி எல்லாம் ஏதோ பயத்துலதான். யாரு பய நீங்க முன்ன சொல்றப்ப நாங்க தேர்தல் தோல்வியப்ப சில பூத்துல வந்து ஜீரோ வந்திருக்கு, அது என்னன்னு தெரியல. ஏன்னா அங்க எங்களுக்கு பூத் முகவர் இருக்காங்க, எங்க வாக்காளர் இருக்காங்க, நிர்வாகி இருக்கேன்னு சொன்னப்ப தோத்துட்டு ஏதோ பேசுறாங்கன்னாங்க. அதனால தோல்வி பயத்துல யார் வேணாலும் பேசலாம். அது உண்மை என்ன என்பதை தேர்தல் ஆணையம் தான் சொல்லணும்.
உச்ச நீதி உச்ச நீதிமன்றம் வந்து அந்த மேயரை மாத்தி தீர்ப்பு கொடுத்தது.
அது அங்க ஏதோ ஒரு இடங்கள்ல முறைகேடு நடந்தா அதை அதெல்லாம் நம்ம இந்தியா முழுவதுக்கும் நம்ம எல்லா இடத்துலயும் நடந்துச்சு சொல்ல முடியாதுல்ல.
அதையே இவிஎம் மிஷின்ல போனாங்க.
ஏன் இப்ப ரெண்ட ரெண்டாயிரத்தி ஆறு இது மாநகராட்சி தேர்தல் அப்ப திமுக கையில கத்தி இதோட எடுத்துட்டு போய் எல்லா இடத்துலயும் மதுரையில சென்னையில தேர்தல் நடந்தது தெரியாதா? திருமங்கலம் இடைத்தேர்தல் எப்படி நடந்துச்சுன்னு தெரியும். அது மாதிரி மதுரை மத்திய தொகுதி தேர்தல் நானே பொறுப்பாளர் அப்ப என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். எங்க கட்சியில இருந்த மூத்த நிர்வாகிகள்லாம் அன்றைக்கு தாக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். இதை மாதிரி அங்க ஒன்று இங்க ஒன்று நடக்கிறத வச்சுட்டு நாடு முழுவதும் நடக்குதுன்னு நம்ம சொல்லக்கூடாது.
தமிழ்நாட்டில் கணிக்கப்பட்ட தேர்தல் கணித்து தமிழ்நாட்டில் கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் கருத்து கணிப்பு.
என்ன அதான் சொல்றேன், இது வந்து பொய்ங்கிறது இந்த தேர்தலில் நிரூபணமாகும்.
அப்ப இந்தியா அளவுல கணிக்கப்பட்டுள்ள கருத்து கணிப்பு சார்?
எனக்கு இந்திய அளவுல பத்தி எனக்கு தெரியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் எனக்கு தெரிந்த ஒரு நிறுவனம் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கே ரெண்டாயிரம் சாம்பிளை எடுத்து ஒரு ஐந்தாறு தொகுதியில எடுத்து சொன்னா அங்கு உள்ள நிலைமையும் இவர்கள் சொல்வதற்கும் தலைகீழாக இருக்கு. இன்னும் இப்ப கூட அவங்க திருச்சி, தஞ்சாவூர்ல எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த முடிவுகள் தெரிஞ்ச பிறகு நான் இருபத்தி நாலாம் தேதி கூட தேனியில சொல்லுவேன். ஏன்னா தெரியல எனக்கு. இது வந்து இப்ப இவங்க சொல்ற இந்த வந்த கருத்து கணிப்புகளுக்கும் நேர் மாறாக அந்த கருத்து கணிப்புகள் இருக்கு.
சார், அமெரிக்காவிலேயே வந்து இவிஎம்
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாருடைய பையன் வந்து அரசியலுக்கு வர்றது வாரிசு அரசியல் கிடையாது, அந்த லிஸ்ட்லயே உள்ளது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது கொஞ்ச நாள் கழிச்சு அவர் என் பையனே இல்லைன்னு கூட சொல்லிட்டு போயிடுவாரு. அவங்க பேசுற விடுங்க, அவருக்கெல்லாம் போய் பதில் சொல்லி நேரத்தை வாங்க.
இவிஎம் மிஷினை ஒழிக்கணும், ரத்து பண்ணணும் அப்படின்ற இவிஎம் மிஷினை ரத்து பண்ணணும். அமெரிக்காவிலே இவிஎம் மிஷினை அதே ரத்து பண்ணணும். அமெரிக்காவிலே அந்த வாக்கெடுப்பு தான் இருக்குது, இந்தியாவில மட்டும் அதை வந்து கொண்டு வந்துருக்காங்க.
அப்புறம் இப்ப ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் இவங்க ஜெயிச்சதெல்லாம் இல்லைன்னு ஒத்துக்க சொல்லுங்க, அப்ப பாக்கலாம்.
அதனாலதான் கொஞ்சம் உட்காந்து உட்காந்து கொஞ்சம் உட்காந்து கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்து சொல்லுங்க.
ரைட் ரைட் பாப்போம்.